இல்லாத பூவை வைத்து முதல் பாடல் கங்கை அமரனின் கவனிக்க வைத்த 10 பாடல்கள் பற்றி தான் இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். வாருங்கள். இசையமைப்பாளர், இயக்குனர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், நடிகர் என பன்முகத்தன்மை கொண்ட திரைக்கலைஞர் கங்கை அமரன். பாவலர் சகோதரர்களில் கடைக்குட்டி பிள்ளையாக கங்கை அமரன் பிறந்தார். தனது அண்ணன்களுடன் பல மேடை கச்சேரிகளில் பங்கேற்று இசையை கற்றவர். அண்ணன்களை குருநாதர்களாக நினைத்து சினிமாவில் அடியெடுத்து வைத்தவர். அவர் எழுதிய 10 பிரபலமான பாடல்கள் இங்கே பார்க்கலாம். முதல் பாடல் செந்தூரப்பூவே. 16 வயதினிலே படத்தில் இடம்பெற்ற செந்தூரப்பூவே என தொடங்கும் பாடலை முதலில் எழுதியவர் கங்கை அமரன். பாரதி ராஜா இயக்கத்தில் கமல்ஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி நடித்த இந்த படம் 1977இல் ரிலீஸ் ஆனது. முதன் முதலில் எழுதிய பாடலே நல்ல ஹிட் பாடலானது. எஸ் ஜானகி குரலில் செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே ஜில்லென்ற காற்றே என தொடங்கும் அந்த பாடல் சூப்பர் ஹிட் பாடலானது. இளையராஜாவின் இசை, ஸ்ரீதேவியின் நடிப்பு, ஒளிப்பதிவாளர் நிவாஸ், இயக்குனர் பாரதி ராஜா என பல விஷயங்களும் கலந்த பாடலில் சிறப்பாக அமைந்திருக்கும். சிந்தூரப்பூவை பாடலை பாடிய எஸ் ஜானகிக்கு தேசிய விருது கிடைத்தது. அந்த பாடலுக்கு அபிநயம் பிடித்து ஆடிய ஸ்ரீதேவி பிற்காலத்திலே இந்திய சினிமாவில் கொடிகட்டி பறந்தார். 16 வயதினிலே படம் பாரதி ராஜா, ரஜினிகாந்த் போன்றவர்களை அடையாளம் காண்பித்தது திரைத்துறைக்கு. உண்மையில் செந்தூரப்பூவே என ஒரு பூ உலகிலேயே கிடையாது, கற்பனையாக நான் எழுதினேன் என்று பிற்காலத்திலே பேட்டிகளில் கங்கை அமரன் கூறுகிறார். அந்த செந்தூரப்பூவே சினிமாவிலும் பின்னர் புகழடைந்தது. இந்த பெயரில் ஒரு படமே வந்தது. அந்த பூ பெயரில் பட பாடல்களும் வந்தது. செந்தூரப்பூவே எனும் பெயரில் தொலைக்காட்சி தொடர் கூட வந்தது. அடுத்த பாடல் பூவரசம்பூ பூத்தாச்சி. கங்கை அமரனின் அடுத்த பாடலும் ஒரு பூவை பற்றி அமைந்தது. ஆச்சரியம். மீண்டும் பாரதிராஜா இயக்கத்தில் இளையராஜா இசையமைப்பில் கிழக்கே போகும் ரயில் படத்திற்காக பூவரசம்பூ பூத்தாட்சி பாடல். ரயிலையும் பூவையும் இணைத்து ஒரு பெண்ணின் மன ஓட்டத்தை சொல்லும் துள்ளல் பாடல். கங்கை அமரன் அந்த பாடலையும் எஸ் ஜானகி பாடினார். ராதிகாவின் குறும்புத்தனமான நடிப்பு பாடலுக்கு மேலும் சிறப்பை கூட்டியது. 1978இல் இந்த படம் வெளியானது. அந்த காலகட்டத்தில் இந்த பாடல் தமிழகத்தின் பட்டி தொட்டியெல்லாம் புகழடைந்தது என்றால் மிகையாகாது. அடுத்த பாடல் புத்தம்புது காலை என்ற பாடல். இளையராஜா, பாரதி ராஜா, கங்கை அமரன், எஸ் ஜானகி கூட்டணியில் வெற்றி பெற்ற இன்னொரு பாடல். அலைகள் ஓய்வதில்லை படத்தில் இடம்பெற்ற புத்தம்புது காலை அந்த பாடல் சூப்பர் ஹிட். ஆனால் படத்தில் இடம்பெறவில்லை, ஆடியோவில் மட்டுமே இருந்தது. ஆனாலும் அந்த பாடலுக்கு பல ஆண்டுகள் கழித்து விஷுவலாக இடம்பெற வாய்ப்பு கிடைத்தது. மேகா என்ற படத்தில் அந்த பாடலை பயன்படுத்தினார்கள். இளையராஜா திருமண வீடு பின்னணியில் ஒலிப்பதாக இருக்கும் அந்த பாடல் நடிகை சிருஷ்டி பங்கேற்று நடித்திருந்தார். அடுத்த பாடல் ஆசையை காத்தில தூதுவிட்டு என்ற பாடல். கங்கை அமரன் எழுதிய மற்றொரு புகழ்மிக்க பாடல் ஜானி படத்தில் இடம்பெற்றது. ஆசையை காத்தில தூதுவிட்டு என்ற பாடல் 1980இல் மகேந்திரன் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த இந்த படத்திற்கும் இசைஞானிதான் இசை. அண்ணன் கூட்டணியில் மீண்டும் ஒரு மெகா ஹிட் பாடல் கொடுத்தார் கங்கை அமரன். SP Shailaja பாடிய அந்த பாடல் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
அடுத்த ஐந்தாவது பாடல் சின்னமணி குயிலே. அம்மன் கோவில் கிழக்காலே படத்தின் அனைத்து பாடல்களும் ஹிட் அடித்தது. அந்த பாடல்களுக்காகவே படம் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் இளையராஜாவின் பாடல் மெட்டுகளுக்கிடையே அந்த படத்தை ஆர். சுந்தரராஜன் கொடுத்ததாக சொல்வார்கள். அந்த படத்தின் அனைத்து பாடல்களையும் எழுதியவர் கங்கை அமரன். அதில் இடம்பெற்ற சின்னமணி குயிலே, நம்ம கடை வீதி, பூவை எடுத்து, உன் பார்வையில் ஒரு மூணு முடிச்சாலே, காலை நேர பாடல்கள் சூப்பர் ஹிட் ஆனது. அடுத்து ஆறாவதாக நித்தம் நித்தம் நெல்லுசோறு என்ற பாடல் மகேந்திரனின் முள்ளும் மலரும் படத்தில் இடம்பெற்றது. ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் பாடலை அண்ணன் இசையில் எழுதினார் கங்கை அமரன். ரஜினிக்கு பிடித்த பாடல்களில் அந்த பாடலும் இந்த பாடல் ஒன்று. அந்த படத்தில் இடம்பெற்ற நித்தம் நித்தம் நெல்லுசோறு இன்றைக்கும் பிரபலமான ஒரு பாடல். அந்த பாடலையும் எழுதியவர் கங்கை அமரன். அந்த பாடலுக்கு ஷோபா ரஜினியின் பாவனைகள் கூடுதல் பலமாக அமைந்தது. இந்த பாடலை மறைந்த வாணி ஜெயராம் அவர்கள் பாடியிருந்தார். ஏழாவதாக பூங்கதவே தாழ்த்திரவாய். நிழல்கள் படத்தில் வரும் பாடல் பூங்கதவே தாழ்த்திரவாய், பூவாய் பின் பாவாய். இந்த பாடலை எழுதியதும் கங்கை அமரன். இந்த பாடலை தீபன் சக்கரவர்த்தியும் உமாரனும் பாடி அசத்திருப்பார்கள். அடுத்ததாக என் இனிய பொன் நிலாவே என்ற பாடல். மூடுபனி படத்தில் வரும் என் இனிய பொன் நிலாவே பாடலுக்கு தமிழ் சினிமாவில் மெலோடிகளில் தனி இடம் உண்டு. 1980ஆம் ஆண்டில் பிரதாப் போத்தன், ஷோபா நடித்த இந்த படத்தை பாலு மகேந்திரா இயக்கினார். பின்னாளில் தன்னுடைய வாரணமாயிரம் திரைப்படத்தில் இயக்குனர் கௌதம் மேனன் நடிகர் சூர்யா ரயிலில் என் இனிய பொன் நிலாவே பாடலை போடுவதாக அமைத்திருப்பார். அடுத்ததாக என் ஜோடி மஞ்சக்குருவி என்ற பாடல் விக்ரம் படத்தில் இடம் பிடித்தது. இந்த பாடலையும் கங்கை அமரன் தான் எழுதியிருந்தார். அந்த பாடல் தமிழகத்தின் பல்வேறு சந்தோஷ நிகழ்வுகளில் இன்றும் பாடப்படுகிறது. இந்த பாடலை பயன்படுத்தி ஃபைட் கிளப் அந்த காலத்திலே இருந்தார்கள். அப்போதே அர்த்தம் தெரியாத பல வார்த்தைகளை அழகாக பயன்படுத்தியிருந்தார் கங்கை அமரன். அடுத்த பாடல் மங்காத்தா படத்தில் தனது மகன் வெங்கட் பிரபு இயக்கத்தில் இளையராஜா மகன் யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பில் விளையாடு மங்காத்தா பாடலை கங்கை அமரன் எழுதினார். அந்த பாடலில் கங்கை அமரனின் மற்றொரு மகனான பிரேம்ஜியும் பாடியிருப்பார். அஜித் ரசிகர்களுக்கு அது விருப்பமான ஹிட் அடித்த பாடலாக இன்றும் அமைந்திருக்கிறது. மேலும் பல தொகுப்புகளை வருகின்ற வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.